வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஆக்ஷனே கிடையாது. ஏன்னா மார்க்கெட் இன்றைக்கி ராமநவமினால லீவு. அதனால் இன்றைக்கி மார்க்கெட்டு கிடையாது. பட் குளோபலி நிறைய ஆக்ஷன் இருக்குது. நேற்று வந்து கோல்டு $2400 ஒரு அவுன்ஸை கிராஸ் பண்ணிடுச்சு ஃப்யூச்சர்ஸ்லேயும் ஸ்பாட்லேயும். அப்போனா இன்றைக்கி 6870 இருக்கிற கோல்டு நாளைக்கு 6920, 930 வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஆல் டைம் லோவில் ருப்பி இருக்குது, 83.61 இருக்குது. இன்றைக்கி ஆனால் பெருசாக தின் ட்ரேடிங் இருக்கும். நாளைக்கு இன்னும் இறங்கும் ருப்பி. ஏன்னா அமெரிக்காவில் யூஎஸ் டாலர் இன்னும் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. ஜாப்பனீஸ் yen 154.61 இருக்குது. அதுவும் நம்மளுக்கு நல்ல news. Strengthening of US dollar ஏன் வருதுன்னா, ஜெரோம் பவுல் நேற்று பேசியிருக்கிறார். ஜெரோம் பவுல் என்ன சொல்கிறார்? இந்த வருஷம் நாங்கள் நினச்ச மாதிரி இன்ஃப்ளேஷன் விழலை, அதனால இப்போதைக்கு ரேட் கட் இல்லை, அதனால் we will stay higher for longer அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ பேசிக்லி என்ன சொல்கிறாருன்னா, ஜூனில் வந்து ரேட் கட் இல்லை அப்படிங்கிறார். ஆல்சோ என்ன சொல்கிறாரு, ட்ரெண்டு இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த வருஷம் 3 ரேட் கட்லாம் இல்லை, ஆனால் எவ்வளோ ரேட் கட்னு சொல்லலை. பல பேர் வந்து இந்த வருஷம் ரேட் கட்டே இருக்காதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு குட் நியூஸ். டாலர் ஸ்ட்ரென்தன் ஆச்சுன்னா நார்மலாக கோல்டு விழணும். ஆனால் சைனாலேயும் ரஷ்யா, டர்க்கி, இந்தியா இங்கெல்லாம் சென்ட்ரல் பேங்க்கே கோல்டு வாங்குறதுனால கோல்டு ப்ரெஷரில் இருக்குது. இப்போ இவங்க வாங்குறத நிறுத்திட்டாங்கன்னா கோல்டு விழும். ஸோ இது கிளியராக சென்ட்ரல் பேங்க் பர்ச்சேசஸ்னால தான் மார்க்கெட் எஃபெக்ட் ஆகுது. சைனாவில் நியர்லி 40,000 வீடை வந்து ஃபோர்க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மார்க்கெட் அப்படியே விழுந்துட்டே இருக்குது. சைனீஸ் பீப்புள் வந்து மோஸ்ட் ஆஃப் தெம் ப்ராப்பர்ட்டி மார்க்கெட்டில் தான் சேவிங்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் பேங்க்கில் ரொம்ப லோ. அவங்கெல்லாம் கோல்டில் பாயிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இதில் வேறு சைனாவில் ஒரு டிக்டேட்டர்ஷிப்புன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். டிக்டேட்டர்ஷிப் உலகத்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த டிக்டேட்டர்ஷிப்பில் சொல்கிறாங்க, யாரெல்லாம் லோன் டிஃபால்ட் வாங்கியிருக்காங்களோ அவங்க வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடாது, ஹை ஸ்பீட் ட்ரெயினெல்லாம் ஏறக்கூடாது, இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு கேன்சல் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் மேட்டர். ரெண்டாவது என்னென்னா, பேங்க் ஆஃப் அமெரிக்காவோட ரிசல்ட்ஸ் நேற்று வந்தது. ரிசல்ட்டு சூப்பராக இருந்தது. நேற்று நான் டெஸ்லா தான் வேலையை கட் பண்ணிச்சுன்னு சொன்னேன். இன்றைக்கி மார்கன் ஸ்டான்லி ஏஷியா மார்க்கெட்டில் பல ஜாபை சதக் பண்ணுறாங்க. ஸோ ஜாப் லாஸஸ் கண்டினியூவே ஆகிட்டுருக்கு.
மார்க்கெட்டில். இது இன்டர்நேஷ்னல் நியூஸு. நேஷ்னல் நியூஸ் என்னெல்லாம் இருக்குது? இந்த நேஷ்னல் நியூஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாட்கோ ஃபார்மா பற்றி பார்த்துடலாம். ஏன்னா நான் நாட்கோ கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நாட்கோ ஃபார்மாவும் எஃப்எம்சி கார்பரேஷனும் கேஸ் நடந்துகிட்ருக்கு. இது சிடிபிஆர் அப்படிங்கிற ஒரு பிளான்ட் பெஸ்டிசைடு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம நாட்கோ ஃபார்மா. அதனால தான் நம்மளுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் ஜம்ப் கிடச்சிது. இந்த சிடிபிஆர் வந்து சண்டிகர்கில் கேஸ் போட்டிருந்தாங்க. இந்த சிடிபிஆர் பேமெண்ட்டு நாட்கோ ஃபார்மா என்ன சொல்லுது, இது ஆல்ரெடி டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்குது பெட்டிஷன், இந்த சண்டிகர் கேஸையும் நீங்கள் டெல்லிக்கு மாற்றிடுங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட்டில் ஆமாம் வாஸ்தவம், ஆல்ரெடி கேஸு வந்து டெல்லியில் இருக்கும்போது சண்டிகரில் அதே சப்ஜெக்ட் கேஸ் வேண்டான்னு டெல்லிக்கு மாற்றிட்டாங்க. ஏன் எஃப்எம்சி கார்ப் சண்டிகருக்கு போச்சுன்னா ஒரு இன்டரம் ரிலீஃப் கேட்டாங்க. இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நாட்கோ வந்து சிடிபிஆரை வந்து மேனுஃபேக்சர் பண்ணக்கூடாதுன்னு டெல்லி கோர்ட்டுக்கு முன்னாடி போக முடியாது. அதனால் 2022லேருந்து இந்த கேஸு அப்படியே தொங்கிட்டுருக்கு. பட் லுக்ஸ் லைக் நாட்கோவுக்கு வந்து பர்மிஷன் இருக்குது, கேஸ் நடக்கிற வரைக்கும் விற்கிறதுக்கு. இது டெஃபினட்டாக சக்சீட் ஆகிடும். இன்னொரு நியூஸு நம்மளுக்கு வேணுங்கிற நியூஸு எக்ஸைட் இண்டஸ்ட்ரீஸ் பற்றி வந்திருக்கு. அது என்ன பண்ணுறது, 8 செஷனில் 40% ஏறிடுச்சு. ரொம்ப நாள் ஏறவே ஏறாது அப்படின்னு நினச்சது 12 மாதத்தில் 136% ஏறி இருக்குது. ஹூண்டாய் அண்ட் கியாவோட அவங்க போய் ஈவிக்கு பேட்ரி சப்ளை பண்ண போகிறோங்கிற ஆர்கியூமெண்ட்டு தான் இவங்களுக்கு டப்புன்னு தூக்கிடுச்சு. இது மட்டும் தூக்கினா பரவாயில்ல, இதனால் அமர் ராஜாவும் தூக்கி 967 போயிடுச்சு, 25% ஒரே மாதத்தில். இது ரெண்டும் நம்ம கன்சிடர் பண்ண ஷேர்ஸு. இந்த கன்சிட்ரேஷனால் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. அதனால தான் திரும்பி திரும்பி உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, பொறுமையாக வெயிட் பண்ணணும். இந்த பொறுமை இல்லைன்னா நீங்கள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்க முடியாது. டாடா, ரிலையன்ஸ், டிமார்ட் 3 பேரும் வந்து 24/7 Godfrey Phillips, one of the other cigarette manufacturers, Lalit மோடியோட குடும்பத்தில் இருக்கிற கம்பெனி. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த காட்ஃப்ரே ஃபிலிப்ஸு 24/7 அப்படிங்கிற ஸ்டோரை நடத்திட்டு இருக்காங்க. இது வெரி பாப்புலர் செயின் அப்ராடில் 396 crores turn over பண்ணிகிட்ருக்கு. ஆனால் லாஸ் மேக்கிங்காக இருக்குது. இதை டேர்ன் அரவுண்ட் பண்ண முடியாது, இதை வித்துடலான்னு டிசைட் பண்ணிட்டாங்க. டாடா, ரிலையன்ஸ், டிமார்ட் 3 பேருமே இதை வாங்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. இது 2005 ஆரம்பித்த டிவிஷனு, 145 ஸ்டோர் இருக்குது. டாடா, ட்ரெண்ட்டு, ரீட்டைல் இவங்கெல்லாம் ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரெண்ட்டு ஏன் ட்ரை பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து ஒரு master franchisee for 7-Eleven in India 2021 ஆரம்பித்தாங்க. இன்னும் சவுத்தில் மெட்ராஸில் வரல. பட் ஆல்ரெடி 50 ஸ்டோர் வச்சுருக்காங்க. ஸோ 50 கடைக்கு ஸ்ட்ரைட்டாக 150 கடை சேர்ந்துச்சுன்னா டப்புன்னு 200 கடை ஆகிடுமே அப்படிங்கிறதுல இவங்க குறியாக இருக்கிறாங்க. ஆனால் ரிலையன்ஸும் இருக்கான், டிமார்ட்டும் இருக்கான். ஆதித்ய பிர்லா என்ன பண்ணுறாங்கன்னா 100 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு ஆப் வச்சுருக்காங்க. பேசிக்லி ஜீரோடா மாதிரி கம்பெனியோட போட்டி போட. இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இன்சூரன்ஸு ப்ளஸ் கடன், இதை ஒன் பாயிண்ட்டு கான்டாக்டில் எல்லாத்தையும் முடிக்கணும்னு பார்க்குறாங்க. இது வந்து 30 மில்லியன் கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி இருக்காங்க. அதை அடுத்த 3 வருஷத்துக்குள்ளே 70 மில்லியன் கஸ்டமர் ஆகணும்னு பார்க்குறாங்க. இந்த வருஷத்துலேயே 500 பிரான்ச்சு திறக்கிறதா சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி எப்போ கன்சிடர் பண்ணி நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது இந்த கம்பெனி. வோடஃபோன் ஐடியா வந்து முதல்ல ப்ரமோட்டர் 2500 கோடி போட்டார். இப்போ வந்து மற்ற ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்லாம் 5400 கோடி போட்டிருக்காங்க. அதனால் வந்து இது இன்னும் இந்த இஷ்யூ சப்ஸ்கிரைப் ஆகிடும். டிவி சோம்நாத் சார் என்ன சொல்கிறாருன்னா, ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அப்போ தான் 5Gயில் காம்படிஷன் வரும்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், பிஎஸ்என்எல்னு ஒரு கம்பெனி இருந்தது. மெட்ராஸ்லேயே ஒரு 50 ஏக்கர் சொத்து இருக்குது. ஏன் சார் கவர்மெண்ட் கம்பெனி காசு கொடுத்து நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க? மற்ற கம்பெனிலாம் விற்கிற மாதிரி இந்த கம்பெனியை விற்றீங்கன்னா பெரியப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு காம்படிஷன் ஆகிடும்னு பார்க்குறீங்களா? ஏன் இந்த பிஎஸ்என்எல்ல இன்வெஸ்ட் பண்ணலன்னு முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரைவேட் கம்பெனிக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி நம்ம பேசலாம் சார். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, ஐடியா சர்வைவ் ஆகிடும் அப்படின்னு தெரியுது. பிஎஸ்என்எல்ல டெலிபரேட்டாக கவர்மெண்ட் முடிச்சிடும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு புரியுது. ஸோ தங்கம்ங்கிறது ராக்கெட்டில் ஏறிடுச்சு. இந்த வருஷம் 15% ஏறி இருக்குது. இன்னொரு 15% ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேட் கட் வந்தால், ரேட் கட் வரலன்னாலும் ஸ்டெடியாக நிற்கும். ஏன்னா இன்டர்நேஷ்னல் சென்ட்ரல் பேங்கர்ஸ்லாம் வாங்கிட்டே இருக்காங்க, அதனால் ஸ்டெடியாக இருக்கும். ஆனால் இதே ரேட் கட் வந்ததுன்னா ராக்கெட்டில் ஏறி இன்னொரு 15% எகிரிடும். 8000க்கு தாண்டறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஸோ இதுதான் இன்னைக்கு செய்தி. எதெல்லாம் உங்களுக்கு நல்லா ப்ராஃபிட்டில் இருக்கோன்னு ஏதோ ஒரு பட்டாஸ் லிஸ்ட் கொடுத்தேன், அதில் பார்த்து எக்ஸிட் ஆகி பாண்டாக வாங்கிக்கிங்க. எதெல்லாம் உங்களுக்கு பையிங் ப்ரைஸோட கம்மியாக இருக்கோ 1 2ன்னு கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ஒருத்தர் எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, இஸ்ரேல் ஈரான் 2 பேர்ட்டையும் நியூக்ளியர் வெப்பன்லாம் இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் இது ப்ராப்ளம் சால்வ் ஆகுதுங்கிறாரு. ஈரான் மேலே சாங்ஷன் போடலாம் அப்படின்னு அமெரிக்கா ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு தெரியாது.
மோர் அன்சர்டினிட்டி. நாளைக்கு மார்க்கெட் இருக்கும். நாளைக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.